கொண்டாடி எப்படி பாக்குறீங்க உதயின் உதய விழா அதை எப்படி பாக்குறீங்க நீங்க சொல்லுங்க அதுல போய் மாண்புமிக்க அமைச்சர் பெருமக்கள்லாம் கலந்து கொண்டு பாராட்டி பேசுறதெல்லாம் அப்படி பாக்குறீங்க அவங்க தாத்தா நாங்க செத்து ஈழத்துல விழும்போது ஒரு தெருவில் பறையோசை கேட்கும்போது சாவு பறை கேட்கும்போது இன்னொரு தெருவில் மங்கள ஒளியும் கேட்டிருக்கிறது அப்படின்னு நினைச்சிக்கிறதா அதே இது இதுக்கு பொருத்திக்கிறதா எப்படி அவராவது மற்றவங்களுக்கு கொடுக்கணும்னா நினைக்கிறாரு அது சரி வர வச்சாது ஒரு அரிசி பருப்பு ஏதோ ஒன்று கொடுக்குறாரு வேட்டி சேலை கொடுக்குறாரு எதோ ஒன்று அதை நீங்க வேணும் நீங்க ஒன்றிய அரசுக்கு ஏன் வரி கொடுக்குறீங்க ஒன்றிய அரசே உங்கள் அரசு தானே உங்க சம்பந்தி அரசு தானே நீங்க வாட்டுக்கு போறீங்க பாக்குறீங்க தேனி சாப்பிடுறீங்க காலையில மகன் சந்திக்கிறீங்க மாலையில் அப்பா சந்திக்கிறாரு முதலமைச்சர் சந்திக்கிறாரு விளையாட்டுத்துறை அமைச்சர் இப்போ துணை முதல்வர் வேற நீங்கள் தான் எந்த நேரமும் பார்க்க முடியுது பேச முடியுது வாங்க சதுரங்க போட்டினா வர்றாரு வாங்க கேலோ இந்தியானா வர்றாரு அவரோட தான் நீங்கள் ரொம்ப சாதாரணமாக பொண்ணு கொடுத்த பொண்ணு எடுத்த சம்பந்தி குடும்பம் மாதிரி பேசிக்கிறீங்க அதை பேசி எங்களுக்கு உரிய நிவாரணத்தை வாங்கி தர வேண்டியது வர தர வேண்டியது தானே பேரிடர் காலங்களில் உனக்குரிய தர தரமாட்டேங்கிறார்ல நீ எதுக்கு கட்டுற ஒரு கேள்வி நீங்க சொல்லுங்க இந்திய இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிற இந்திய ஒன்றிய அரசுகள் காங்கிரஸ் அரசு ஏது மத்திய அரசு அந்த நிதி ஏது இந்த மத்திய அரசுக்குன்னு பெருக்கத்துக்கு என்று எதுவும் இருக்கா தொழில் இருக்கா ஏதாவது இருக்கா மாநில அரசுகள் கொடுக்கிற நிதி தானே இடத்துல மகாராஷ்டிரா இரண்டாவது இடத்துல இருக்கிறவன் இந்தியாவில் நான் தானே எனக்கு இது இந்த புயலை தான் நீங்கள் சொல்றீங்க பெஞ்சாலோ ஏதோ ஒரு புயல் வந்திருக்கு சாகுன்னா அதில் கொடுக்கு தானேக்கு ஓகிக்கு எது எதுக்கு கொடுத்துருக்கீங்க ஏன் அப்படி நீ கொடுக்குற தர முடியாது போ அப்படின்னு சொன்னா நீ என்ன பண்ணுவேன் அடுத்த நாள் அமலாக்கத்துறை ரைடு வரும் உள்ளதுக்கு போடுவோம் அதுதானே பயந்து கிடக்குற இப்போ என்ன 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 ரைடு போடுவேன் நீங்க நீங்க இது மட்டுமா பாரபட்சம்ங்கிறது இது மட்டுமா குஜராத்ல ஒரு மீனவனை வந்து பாகிஸ்தான் கடற்படை கைது பண்ணிடுச்சின நீ உடனே உன் கடற்படை ராணுவம் போய் திரட்டி போய் அவனை மீட்டிட்டு வருதுல்ல எண்ணூத்தி ஐம்பது பேரை சுற்றிருக்கான் இதே இந்திய கடலுக்குள்ள எத்தனை பேரை கைது பண்ணி உள்ள போட்டிருக்கான் படகை பறிச்சிருக்கான் வளையை கிழிச்சிருக்கான் சிறை பிடிச்சிருக்கான் சித்திரை பண்ணிருக்கான் ஒரு தடவை கூட பிடிச்சி தடுக்கல என்னை நீ வச்சிருக்கிறதே என் நிலத்தின் வளத்துக்கும் என் வரிக்கும் கடைசி நேரத்தில் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை போடுற வாக்குக்கு வேற என் வாழ்க்கை பத்தி கவலை இருக்கா என் உணர்வை பத்தி என் உயிரை பத்தி என் உரிமையை பத்தி என் ஓட்டை பத்தி தான் உனக்கு கவலை இருக்கு இதை பத்தி கவலை இருக்கா அப்ப எழுத்து என்ன சண்டை போட்டிருக்கீங்க நீங்க பேரிடர் காலங்களில் என் மக்கள் சிக்கி தவிக்கும் போது எனக்கு உதவுவதற்கு நீ பணம் தர மாட்டேன் அந்த மக்களின் காசுல தான் உனக்கு வரி வருது தர முடியாதுன்னு சொல்றது கவர்னராவும் வெள்ளக்காரங்காலத்துல தான் வரி கூட இயக்கமா இந்த கொள்ளக்காரங்காலத்தில் போராட முடியாது தர முடியாது உன்னால முடிஞ்சதை பாருன்னு சொன்னா மத்திய அரசு பண்டு மத்திய அரசு சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்டு உனக்கு ஏது பண்டு இங்கவா இங்கவா மண்டு உனக்கு ஏது பண்டு சொல்லு மாநிலங்கள் நாங்க கொடுக்கற காசு தான் அதை வாங்கி வச்சுக்குவாங்க அதுக்கு நீங்க என்ன சண்டை போட்டீங்க என்ன சண்டை போட்டீங்க கூட்டணி வச்ச ஐயா சந்திரோக நாயுடுடைய மாநிலத்திற்கும் கூட்டணி வச்சா ஐயா நிதிஷ்குமார் மாநிலம் பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் நிதிநிலை அறிக்கையில ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வளவுன்னு தான் உங்க எல்லாருக்கும் தெரியுமே நாற்பது பாராளுமன்ற உறுப்பினரை போய் வச்சுக்கிட்டு அங்க என்ன பண்ணீங்க ஏன் இதை கேட்கல ஏன் இதை கேட்கல சரி போன தடவை தூத்துக்குடியில சிக்கணும்ல அப்ப பேரிடருக்கு நிதி தந்துருச்சா தரல இல்ல அதை எந்த இடத்துல போய் எழுப்பினீங்களா இந்த பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பினீங்க பேசுனீங்களா ஒவ்வொரு முறையும் நீ இதே செய்யறீங்களா அப்புறம் நீங்க கேட்க வேண்டியவங்கிட்ட விட்டுட்டு பாவம் இந்த திருப்பூரில் சிக்கிட்டான் சீமான்னு வச்சுட்டு என்னையை போட்டுக்கிட்டு போகிறாரு புரியுதா நான் ஏதோ நான் உங்களோட கூட்டத்தில் கூட்டமாக இருந்தால் அழுகிறாள் தான் என்ற ஒன்றும் இல்லை அது ஆனால் என்ன பண்ணுறது பாவப்பட்ட மக்கள் கூட்டத்தில் நான் ஒருத்தன் நின்று அழுகலாம் அதுதான் நம்ம செய்ய முடியுது வேற என்ன செய்ய முடியுது சொல்லுங்க இது வரவேற்கிறேன் தம்பியை வாழ்த்துறேன் படிச்சுட்டு வந்ததுக்கு வாழ்த்துக்கள் அவ்வளோதான் அது இப்போ எல்லாருமே சொல்கிறாங்க தம்பி வந்து இப்போ பேசுகிறதில் நிறைய முதிர்ச்சியாக இருக்குது நிதானமாக இருக்குன்னு அது மாதிரி இங்கே இருக்கிற கொஞ்சம் பேரை படிக்க அனுப்பி அவர் எங்கே படித்தாரோ அங்கே அனுப்பிவிட்டார் அனுப்பிவிட்டா கொஞ்சம் என்னப்பா அனுப்பிவிட்டால் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறேன் அது அவர் தேடல் அவசியம் ஒரு புதிதாக ஒன்றை தெரிந்து கொள்வோம் கற்றுக்கொள்வோம்னு நினைக்கிறத வந்து அது குறை சொல்ல முடியாது அவர் கற்றுக்கொந்ததில் மகிழ்ச்சி தான் குதிரை பந்தயம் இந்த காரு நீங்கள் எப்படி நினைப்பீங்க பணக்கார உங்களுக்கு எப்படி அதெல்லாம் பணக்காரங்க அது மாதிரி இது இந்த பெரியவங்களுடைய பஞ்சாயத்து நம்ம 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 ஆலமர பஞ்சாயத்து நம்ம போய் அதில் பேச முடியாது இதெல்லாம் வந்து இவள் நாள் என்ன பண்ணுச்சு அவங்க பேசி தானே வெளியில் எடுத்துகிட்டு வந்தாங்க இப்பதான் அவர் மந்திரியானது தெரியுமா என்ன சொல்லுங்க சொல்லுங்க நீங்க இங்க ஐயா பொன்முடியுடைய பதவியை ஒரு நீதிமன்றம் பறிக்கும் ஒரு மூணு நாலு மாதம் கழித்து திருப்பி அதே வழக்கு ஒரே நாடு ஒரு ஒரு இன்னொரு நீதிமன்றத்துக்கு போனோன்னா இல்லை இல்லை அதெல்லாம் ஒரு மந்திரியாக இருக்கலாம் இது இது மாதிரி உலகத்தில் ஒரு நாடும் சட்டமும் நீதியும் நீங்கள் எங்கே பார்த்துருக்கீங்களா ஒரு வழக்குக்கு மூணு நீதி இருக்கும் கீழமை நீதிமன்றம் குற்றம்னு சொல்லும் இந்த உயர் நீதிமன்றம் விடுதலைன்னு சொல்லும் அப்புறம் உச்ச நீதிமன்றத்துக்கு போனீங்கன்னா அது குற்றம்னு சொல்லும் அம்மையார் ஜெயலலிதா வழக்கில் என்ன நடந்துன்னு உங்களுக்கு தெரியுமில்ல ஒவ்வொன்றும் அது மாதிரி தான் இது அது பெரியவங்க விளையாட்டு அதில் நாங்கள் சின்ன பிள்ளைய வேடிக்கை தான் பார்க்க முடியும் சரி விளையாடுங்க மகிழ்ச்சி என்கிட்ட கேள்வி கேட்குறீங்களா அந்த கோவம் எங்க நீங்கள் கொண்டு போய் என் மக்களுக்கு சொன்னீங்களா கேரளாவிலிருந்து தானே வருது இந்த கையில் எரிவாயு இந்த வாயு அப்போ கேரளாவிலேருந்து தமிழ்நாட்டுக்கு எப்படி வருது சாலை வழியே சாலையிலேருந்து இங்கே இங்கே போகுது கொச்சினுக்கு எப்படி போகுது சாலை வழியே ஏன் நிலத்துல மட்டும் ஏன் நஞ்சை நிலத்தை நஞ்சை பழந்த மாதிரி ரெண்டா பிளக்குறேன் நான் கேட்டேன் போராடிட்டு இருக்கும்போது இந்த எங்கள் வழக்கு எங்க எங்கள் அண்ணன்லாம் நிற்கிறாங்க நாங்கள் இந்த குழாயை தூக்கி பொறிச்சு போட்டோம் அம்மையார் ஜெயலலிதா காலத்தில் எல்லோருமே வழக்கு நான் வந்து எங்கள் அப்பா இந்த மாதிரி எங்கள் அப்பா மாதிரி இந்த என்ன விவசாயிகளோட போராணுப்பா அப்பா எப்படிப்பா நீங்கள் இதுக்கு அனுமதி கொடுத்துருங்க என்னையா தண்ணி உள்ள போகுதுன்னா எங்கப்பா தண்ணி தண்ணி தானே போகுது பூமிக்குள்ளே போயிட்டு போகட்டும்னு நாங்கள் சரின்ட்டோம் தானே தெரியுதுப்பா அது எரிவாயு அப்படின்ட்டு அது அது எப்போ பிரச்சனையாதுன்னு பார்த்துங்க இந்த எரிந்த காற்று இந்த கையில் எரிவாயு போகிற அந்த கையில் நிறுவனம் கொண்டு போகாது அந்த காற்று பூமி கீழே இருக்கிறது ஒருவேளை விவசாயி அந்த பயன்படுத்துகிறாரு பாருங்க நிலத்தில் அதில் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டு அந்த வாயு கசிஞ்சி அதனால ஒரு பேரிடர் நிகழ்ந்தால் அதற்கு வந்து அந்த நிலத்தின் உரிமையாளரே பொறுப்பை இருக்க வேண்டும்ங்கிறது சட்ட ஒரு விதி இந்த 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 மாதிரி குற்றத்துக்கு இவருக்கு அதிகபட்சம் மரண தண்டனை கொடுக்கலாம்ங்கிறது இதை படிக்கும் போதா எங்க டேய் என்னடா நிலத்தையும் பறிச்சுக்கிட்டு எங்களை தூக்கல வேற போடுவீங்களாடான்னு அப்பத்தான் எங்க ஆளுகளுக்கு முழிப்பே வருது புரிதா அது மாதிரி தான் இதை பதிவு போட்டுக்க பதிச்சுக்கன்னு சொன்ன பெருந்தகை ஐயா கர்ண கலைஞர் அவர்கள் தான் கருணாநிதி அவர்கள் தான் இதுக்கு வழக்காட போனது யார் தெரியுமில்ல நாங்கள் போன அந்த வழக்கு எங்கள் உச்சநீதிமன்றத்துக்கு போச்சு அந்த வழக்கு வந்து இந்த கையில் விரிவாகவே வேற பக்கமாக சாலை வெளியே மற்ற மாநிலங்களில் புதைக்கிறது போல் சாலை வெளியே நெடுஞ்சாலை வெளியே கொண்டு போங்கன்னு சொல்லி வழக்கு அதில் அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கும்போது அவங்களுடைய அரசு தரப்பில் ஒரு வழக்கறிஞர் வாதிட போகிறாங்க அந்த வழக்கு நீதிபதிகள்லாம் இருக்கும்போது மூத்த வழக்கறிஞர் போகாம எந்த பிரச்சனை இது மக்களின் பிரச்சனை மக்களின் பிரச்சனைக்கு மூத்த வழக்கறிஞர்கள் போகாததுனால அவருக்கு கீழே இருக்க உதவியாளர்கள் அனுப்பினதுனால எங்கே உங்கள் சீனியர் எங்கே உங்கள் மூத்தவங்க அவர் வேறு இது வழக்குக்கு போயிட்டாருன்னு ஒன்ன எரிச்சல்ல வெறுப்பில் நீ போதும் பூமி வயலுக்குள்ளே போதும் போட தூய் போட்டுக்கிட்டான் இது இது யாராவது மறுக்க சொல்லுங்க ஆனா இதே அம்மையார் ஜெயலலிதாவுக்கு அங்கே பெங்களூரில் வழக்கு